Bakthi Glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara tarot card reader and spiritual healer. So இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ இந்த புது வருடத்தில் திருமணம் வாழ்க்கையில் இருக்கிறவங்க, கணவன் மனைவி திருமண வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் தொடர்ந்து திருமண வாழ்க்கையில தாம்பத்திய வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா அந்த பிரச்சனையை குறைக்கிற விதமா நம்ம என்ன செய்யலாம், பிரச்சனை வராம தடுக்கிற விதமா என்ன செய்யலாம் அப்படின்றதுக்கு நம்ம கடவுள் ரிலேட்டடாவே ஸோ எந்த கடவுளை வணங்கலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், எந்த தெய்வத்தை நம்ம கூடவே வச்சுக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து தனித்தனியா பார்க்க போறோம். அந்த வகையில இந்த வீடியோல எந்த ராசி பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, ஸோ கும்பம் ராசி. கும்பம் ராசி உங்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பா இருக்கிறதுக்கு நீங்க எந்த மாதிரியான தெய்வங்கள் கோவில்களை வந்து வழிபடலாம் அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். கும்பம் உங்களுக்கான கார்ட்ஸ். கும்பம், நீங்க எந்த மாதிரியான தெய்வத்தை முதல்ல வழிபடலாம் உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பா இருக்கிறதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஆஹ் நீங்க வந்து கால பைரவர் இல்ல ஐயனார் இல்ல வீரபத்ரன், கருப்பண்ணசாமி அந்த மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கிற தெய்வங்களை தான் வழிபடணும். ரிலேஷன்ஷிப் சம்பந்தமா பாக்குறீங்க, உங்களோட திருமண வாழ்க்கை தாம்பத்திய வாழ்க்கைக்கு சிறக்கிறதுக்கு ஒரு சாஃப்டான கடவுள் தானே சொல்லணும். ஆனா இப்படி ஒரு கடவுள் வருது அப்படின்னு நீங்க பார்க்கலாம். அதுக்கு ரீசன் இருக்கு. இவங்க வந்து உங்களுடைய குலதெய்வங்களாகவும் இருப்பாங்க, குலசாமியாகவும் இருப்பாங்க. ஸோ உங்களுடைய குலசாமி தான் உங்களுக்கு உண்மையான ஒரு ப்ரொடெக்ஷன் உங்களோட தாம்பத்திய வாழ்க்கையில கொடுக்க போறாங்க. ஸோ தாம்பத்திய வாழ்க்கையில ரீசெண்ட் டைம்ல நிறைய இழப்பீடுகள் நடந்துட்டு இருக்கு, நிறைய இழப்புகள் நடக்கு நடக்குது, பிரச்சனைகள் அதிகமா இருக்கு, அதாவது தலைக்கு மேல போயிட்டு இருக்கு அப்படின்னு யாரெல்லாம் இருக்கிறீங்களோ நீங்க எல்லாரும் இந்த ஆக்ரோஷமான தெய்வங்களை, அதுவும் உங்களுடைய குலசாமியா இருந்தா ஆஹ் அவங்கள வழிபடணும். குலசாமியா இல்லைன்னா கூட அந்த தெய்வங்களை நீங்க வழிபட, ஏதாவது அதுல ஒரு தெய்வத்தை வழிபட ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையில பிரச்சனை கொடுக்க வரவங்க, நீங்க ரெண்டு பேரும் பிரியணும்னு நினைக்கிறவங்க, ஒருத்தர் ஒருத்தர் இழக்கணும் அந்த அளவுக்கு பெருசா வந்து நினைக்கிறவங்க, இல்ல ரெண்டு பேருக்கும் பின்னாடி ஏதாவது தப்பான விஷயங்களை செய்யறவங்க, சரிங்களா, நெகட்டிவான விஷயங்கள் செய்யறவங்க, அவங்களாம் உங்க வாழ்க்கையிலிருந்து வெளியே வெளியேறிடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கைக்குள்ள, உங்க ரெண்டு பேரோட வாழ்க்கைக்குள்ள அவங்களால அகைன் திருப்பி வரவே முடியாது. அதனால நீங்க இந்த அக்ரஸிவான தெய்வங்களை கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தாம்பத்தியம் குறித்து, உங்களுடைய மன வாழ்க்கை குறித்து நீங்க வழிபட்டே தீரணும் அப்படின்ற மாதிரி ப்ரெடிக்ஷன் காட்டுது. ஸோ இப்போ இதுல நீங்க எந்த கோவில்களுக்கு வந்து போயிட்டு வரலாம், போயிட்டு வர்றதுனால இல்லை வழிபடுறதுனால இன்னும் இந்த தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ நீங்க வந்து நிறைய சிவ ஸ்தலங்களுக்கு வந்து போகணும், சரிங்களா? சிவ வழிபாடு, சிவ சிவரூபத்தினுடைய மறு உருவம் தான் அந்த அக்ரஸிவா நான் சொன்ன கடவுள்கள் எல்லாம். ஸோ அதே மாதிரி கோவில்களும் அதை சார்ந்த கோவில்கள், சிவ வழி சிவஸ்தலங்களுக்கு வந்து நீங்க போயிட்டு வரணும் உங்க துணையோட. இது வந்து வாரம் ஒரு முறை, இல்லை மாதம் ஒரு முறை, இல்லை வந்து வருடத்துல நாலு முறை, அந்த மாதிரி அந்த கோவில்கள் எந்தெந்த டிஸ்டன்ஸ்ல இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது ஒரு சிவஸ்தலத்துக்கு நீங்க கட்டாயம் போய் வழிபட்டுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் வந்து உங்களுக்கு உங்களை சுத்தி இருக்கிற பிரச்சனைகள், உங்க ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற சுத்தி நடக்கிற பிரச்சனைகளை சமாளிச்சு அதை முறியடிச்சு நீங்க வந்து வர முடியும். ஸோ சூ சூத்திரமா வந்து அதை வந்து ஸ்ட்ராட்டஜியா யூஸ் பண்ணி உங்களுக்குள்ள இருக்கிறவங்க, உங்களை சுத்தி இருக்கிறவங்கள நீங்க வெளியேற்ற முடியும். யாரெல்லாம் பிரச்சனைக்குரிய நபர்களா இருக்கிறாங்களோ உங்க ரெண்டு பேருக்குள்ள அவங்கள அவங்களுக்கே தெரியாம உங்க வாழ்க்கையில இருந்து வெளியேற்றத்துக்கு நீங்க கண்டிப்பா சிவஸ்தலங்களுக்கு போயிட்டு வரும்போது, ஒரு ஒரு வாட்டி சிவஸ்தலங்களுக்கு நீங்க போயிட்டு வரும்போதும் ஒரு ஒரு விதமான ஐடியாஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த நபர்களை எப்படி உங்க ரெண்டு பேருக்குள்ள இருந்து வெளியேற்றுறதுன்னு. ஸோ அந்த ஐடியாவை நீங்க அப்ளை பண்ணும் போது கண்டிப்பா உங்களுடைய மன வாழ்க்கை ரொம்ப சிறப்பானதா இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ வந்து நீங்க இந்த தாம்பத்திய வாழ்க்கை எப்பவுமே சிறப்பா இருக்கிறதுக்கும், அதுல பிரச்சனை ஏற்பட்டதுன்னா அதை வந்து உடனே சரி செய்யறதுக்கும் ஏதாவது ஒரு தெய்வத்தை கூடவே வச்சு வழிபடணும் அப்படின்னு பார்க்கும்போது மகாலட்சுமி தெய்வத்தை நீங்க வந்து வச்சுக்கலாம், சரிங்களா? மகாலட்சுமி போட்டோவாவோ இல்லை வந்து மொபைல் வால்பேப்பர்லேயோ இல்லை உங்களுடைய பெட்ரூம் வால்லையோ பெருசா ஃப்ரேம் பண்ணியோ உங்களுடைய பர்ஸ்லேயோ எப்படி வேணாலும் நீங்க அந்த மகாலட்சுமி ஃபோட்டோவை நீங்க வச்சு எப்பெல்லாம் உங்களுக்கு தாம்பத்திய மன வாழ்க்கையில பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் அந்த ஃபோட்டோவை எடுத்து பார்த்து நீங்க அவங்க கிட்ட உங்களுடைய ப்ரேயர்ஸை வந்து வைக்கும் போது கண்டிப்பா உங்களுக்குள்ளேயும் உங்களுடைய பார்ட்னருக்குள்ளேயும் நிறைய ஹீலிங் தன்மை வந்து ஏற்படும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனைக்குரிய பிரச்சனையா இருக்கும், பேசிட்டு இருந்திருப்பீங்க, மனக்கசப்புகள் ஏற்பட்டிருக்கும். ஸோ அதெல்லாம் ரெக்கவர் ஆகிறதுக்கு மகாலட்சுமி வழிபாடு செய்கிறதும் நன்மை தான். செய்ய முடியாதவங்க அட்லீஸ்ட் அவங்களுடைய ஃபோட்டோவை எப்பவுமே நீங்கள் பார்க்குற இடத்துல வச்சுக்கும் போது கண்டிப்பாக அந்த ஹீலிங் ரெக்கவரி வந்து கிடைக்கும். ஸோ கும்பம் ராசி உங்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான கடவுள் தெய்வங்களை வழிபடலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்த்தோம். ஸோ நீங்கள் உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் பதிவிடுங்க. அண்ட் இந்த கைடன்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ஹாப்பியாக உங்கள் ஃபேமிலி லைஃப்பை லீட் பண்ணுங்கள். ஸோ உங்கள் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.